வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி மரகதரி பரம துகள் இல்லசல் விமல மலையன் அழ்கிரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனிவருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி மரகதரி பரம துகள் இல்லசல் விமல மலையெண்ணல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனிவருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி மரகதாரி பரம துகள் இல்லசல் விமல மலையெண்ணல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனிவருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி மரகதரி பரம துகள் இல்லசல் விமல மழையெண்ணல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனிவருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி மரகதாரி பரம துகள் இல்லசல் விமல மலை எண்ணல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதி மயல் அசரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனிவருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி மரகதரி பரம துகள் இல்லசல் விமல மலை எண்ணல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதி மயல் அசரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமல முனிவருதி. வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிதி தபு விரிவிதி.